ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi இருபத்தி ஓராம் நாள். திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடலையும் திருப்பாவையின் இருபத்தி ஓராவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம்.
சென்ற பதிவுகளில் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவையின் இருபது பாடல்களை பார்த்தோம். அடுத்து மாணிக்கவாசக பெருமான் திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருந்த போது அவர் சிவபெருமான் மேல் பாடிய திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களையும் அதற்கான விளக்கங்களையும் இனிவரும் பதிவுகளில் பார்ப்போம். பள்ளி எழுச்சி என்பது இறைவனை துயில் எழுப்புவதாகவும் நம்மில் ஆன்மீக விழிப்பின்றி உறங்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாவை துயிலெழுப்பி இறைவனின் கருணையை உணரச் செய்வதற்காகவும் பாடப்படும் பாடல்கள். இதில் திருவாசகத்தில் அமைந்துள்ள திருப்பள்ளி எழுச்சி பாடல்களானது முழுமுதற் கடவுளான சிவபெருமான் மேல் மாணிக்கவாசக பெருமானால் திருப்பெருந்துறையில் பாடப்பட்டது. margazhi இறை வழிபாட்டின் போது திருவெம்பாவை பாடல்கள் இருபதையும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் பத்தும் சேர்த்து margazhi முப்பது நாட்களுக்கும் முப்பது பாடல்களாக பாடப்படுவது நம் பழமையான மரபு. இனி திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிவபெருமானின் திருவடிகளையும் திருமுகத்தினையும் போற்றி வணங்கும் தம்மை காத்து அருளுமாறு வேண்டுதல் வைப்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. எப்படி பண்டைய நாட்களில் உறக்கத்தில் இருக்கும் அரசர்களை பாணர்கள் அந்த அரசனின் பெருமையையும் புகழையும் கூறி போற்றி எழுப்புவார்களோ, அதேபோல் மாணிக்கவாசக பெருமானும் இறைவனது பெயர்களையும் பெருமைகளையும் கூறி தனக்கும் தன் தலைவனுக்கும் இடையே உள்ள தொடர்பை சொல்லி அதனால் தான் பெற்ற பயனை சொல்லி அழைப்பது போல் திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடல் அமைந்துள்ளது.
சேற்றில் செந்தாமரை மலர்கள் மலர்வது போல் தம்மை உளமாற நினைப்பவர்கள் மனதில் செந்தாமரை மலர்களைப் போல் தோன்றி அருளுவான் இறைவன் என்பதை இப்பாடல் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இதில் போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே என்று முதற்கண் குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். அதாவது என் வாழ்விற்கு அடிப்படையான மூலப்பொருளே, உன்னை போற்றுகின்றேன். சேற்றில் நின்று அழகிய இதழ்களை விரித்து மலரும் குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறைந்திருக்கின்ற சிவபெருமானே, இடபக்கொடியை உடையோனே, என்னை ஆட்கொண்டோனே, என்னுடைய தலைவனே, உன்னை நான் போற்றுகின்றேன். பொழுது விடிந்து விட்டது. ஆதலால் உன்னுடைய அழகிய திருவடிகள் இரண்டிற்கும் ஒன்றுக்கொன்று ஒத்த மலர்களை தூவி போற்றுகின்றேன். எங்களுக்கு அருள் புரியும் உன்னுடைய திருமுகத்தில் மலரும் அழகிய புன்னகையை எங்கள் உள்ளத்தில் நிறுத்தி உன்னுடைய திருவடிகளை வணங்குகின்றேன். எனவே பள்ளியில் இருந்து எழுந்து எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், சூரியனை கண்டு சேற்றிலிருக்கும் செந்தாமரைகள் மலர்வதைப் போல் இறைவனின் நினைவு குழம்பிய மனதில் இதயத் தாமரையை விழித்து எழச் செய்யும் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
அடுத்து திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைத்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள்: நப்பின்னை பிராட்டி துயில் கலைந்து எழுந்து வந்திருக்கும் ஆயர் சிறுமிகளுடன் இணைந்து கண்ணனை துயில் எழுப்புவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. கறக்கும் நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில் பாலை சுரக்கும் பசுக்கூட்டங்களுக்கு உரிமையாளரான நந்தகோபனின் மகனே, நீ எழுவாயாக. வேதங்கள் போற்றும் பெருமானே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, இவ்வுலகிற்கே ஒளியூட்டும் சுடரே, துயில் எழுவாய்.
மன்னாதி மன்னர்களெல்லாம் உன் காலில் விழ காத்து கிடப்பது உன்னிடமுள்ள பயத்தால். ஆனால் நாங்கள் அவர்களைப் போல் பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வந்தாக வேண்டும். வர மறுத்தால் உன்னை எங்கள் அன்பென்னும் கயிறால் கட்டி போட்டு விடுவோம். அப்போது நீ தப்பவே முடியாது என்கிறார்கள். ஆம், ஆண்டாள் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாளே, அந்த ரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கிக் கொண்டானே. இதுதான் பக்தியின் உச்சநிலை. பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பிக்க முடியாது என்பது இப்பாடலின் உட்கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.